கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய இறைவாக்கில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய மூதாதையர் பட்டியலை மத்தேயு நற்செய்தியாளர் நமக்கு வழங்குகிறார். எப்பொழுதும் பிரசித்தி பெற்ற ஒரு மனிதரை பற்றி கிழக்காசிய பகுதிகளில் எழுதுகின்ற போது அவர்களுடைய வரலாற்றை முதலில் எழுதுவது வழக்கம். அதன்படி ஒரு பிரசித்தி பெற்ற கடவுளின் மகனை, கடவுளாக வந்து இறங்கியவரை பேச மத்தேயு தயாராகிற போது இந்த மூதாதையரின் பட்டியலை கொடுக்கிறார். எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த மூதாதையர் பட்டியல் நீண்டிருக்கிறதோ அந்த அளவிற்கு அந்த மனிதனுடைய பிரசித்தி பெற்ற முக்கியத்துவம் வெளிப்படுகிறது. இங்கே ஆபிரகாம் தொடங்கி யோசேப்பு வரை இயேசுவினுடைய வரலாற்றை, இயேசு எந்த குலத்தில் பிறக்கிறார் என்ற வரலாற்றை மத்தேயு நற்செய்தியாளர் நமக்கு தருகிறார். இயேசுவினுடைய இந்த நற்செய்தி, அவருடைய பிரசன்னம் அனைத்தையும் ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் பழைய ஏற்பாட்டை முழுமையாக தெரிந்தால் மட்டுமே இயேசுவினுடைய முக்கியத்துவம் தெரியும் என்பதை சொல்லுகிறார் மத்தேயு. அதன்படி ஆபிரகாமினுடைய மகனாக ஆண்டவர் இயேசு பிறக்கிறார். ஆபிரகாம் விசுவாசம் உள்ள அனைவருக்கும் தந்தை. ரோமையருக்கு எழுதிய திருமுகம் நான்கு பதினொன்களை வாசிக்கிறோம். விசுவாசம் உள்ள அனைவருக்கும் அவர் தந்தை. அவர் விசுவாசமுள்ள யூதர்களுக்கு மட்டுமல்ல, புற இனத்தாருக்கும் தந்தை. எனவே ஆபிரகாமின் மகன் என்று ஆண்டவரை சொல்லுகின்ற போது அவர் உலகுக்கெல்லாம் மீட்பராய் வாழ்கிறார், வந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார் மத்தேயு. ஆண்டவருடைய பெருவிழாவை கொண்டாடுவதற்கு தயாராகின்ற இந்த நாளிலே, இந்த நாளில் முதல் நவநாளை ஆரம்பிக்கிறோம். ஆண்டவரை வருகையோடு மகிழ்ச்சியோடு எதிர்பார்த்து அவரை நம் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ள இந்த நவநாள் நம்மை தயாரிக்கிறது. இயேசு ஆண்டவர் வல்லமைமிக்க கடவுள் வரலாற்றில் வந்து இறங்கிய அற்புதமான ஒரு வரலாற்றை இன்று நாம் வாசிக்கிறோம். நம் ஆண்டவர் ஏதோ கட்டுக்கதைகளாலோ மனிதனால் சிந்தனையால் உருவாக்கப்பட்ட புனைக்கதைகளாலோ இந்த உலகத்தில் இல்லை. மாறாக உண்மையாக மனிதனாய் இந்த உலகத்தில் வாழ்ந்தார், வளர்ந்தார், இறந்தார், உயிர்த்தெழுந்தார், என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட இறைவனை நாம் போற்றி புகழ்ந்து நன்றி சொல்லுவோம். அவருடைய தெய்வீகத்தன்மையை அறிந்து ஏற்றுக்கொண்டு வளமுடன் வாழ்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தை ஏமை போற்றுகிறோம். எங்களோடு தங்குவதற்காக எங்கள் அருகில் மனித உருவில் மனித முகத்தை காட்டிக்கொண்டு எங்களுக்கு வந்திருக்கிறீரே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். உம் திருமுகத்தை பார்த்து கடவுளுடைய அதிசய திருமுகத்தை பார்க்க எங்களுக்கு வரம் தந்தீரே. எங்களுடைய வரலாற்றில் நாங்கள் வாழுகின்ற சமயங்களில், நாங்கள் வாழுகின்ற இதே பூமியில் மனிதனாய் நீர் அவதரித்தீர் என்பதை நினைத்து களி கூறுகிறோம். இன்றும் எங்களோடு வாழ்கிறீர் என்பதை நாங்கள் நினைத்து மகிழ்கிறோம். எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.